நமது முன்னோர்கள் இந்திய தேசத்தில் முதல் வரிகொடா போரில் 1772 இந்திய விடுதலை போரில் தன்னரசு வெள்ளலூர் நாட்டில் நடைபெற்ற போரில் உயிர் தியாகம் ஈத்த 5000 கள்ளர்களின் வீர வணக்கம். நாட்டுக்கான ஆகஸ்ட் 26 மற்றும் 27 முன்னோர்களின் தியாகத்தை போற்றி வணங்குவோம். கள்ளர் பண்பாட்டு மையத்தினுடைய நமது வரலாற்று மிக்க கலைமணி அம்பலம் அவர்கள் பல வருஷங்களாக நமக்காக சென்னையில் வரலாற்றை தேடி எடுத்து மீட்டி இன்று நம்ம எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இதை கொண்டு வந்துள்ளார். எனவே அவருக்கு எல்லோரும் வரவேற்பை தந்து பாராட்டுவோம் என எல்லோரும்.